இன்றைக்கி முக்கியமான டாபிக் பார்த்திங்கன்னா கும்பராசி அன்பர்கள் குரு பயிற்சி எப்படி இருக்குது. அதாவது குரு பயிற்சியில் நிறைய ராசிகள் எதிர்பார்த்துட்ருப்பாங்க. அதில் இந்த கும்பராசி தைரியமான ராசிங்க, எல்லாத்தையும் துணிஞ்சிரும். டக்குன்னு என்னென்னா பேச்சுக்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாம் அதிபதியாக குரு பதினொன்று. இந்த பேச்சு மட்டும் என்னென்னா கதை சொல்கிறது, அட்வைஸ் சொல்கிறது, வாக்குப்பளிதம் இருக்குது, கரெக்டான வார்த்தையை பயன்படுத்தணும். இன்றைக்கி கோச்சார சனி அங்கே வந்திருக்கு. பேசும் வார்த்தைகள் கனிவாக இருக்கும்பொழுது சூப்பராக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நபர்கள் அறிமுகம் நல்லா பாருங்கள். ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை குரு பார்வை இருக்குது, பதினொன்றாம் வீட்டை பார்க்குது. வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறது, புது புது முயற்சிகள் சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டம். பத்து இத்தனை நாளாக எவ்வளவோ இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, இப்போ தான் ப்ராஃபிட். பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி அதுதான். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க பணம்லாம் இப்போ தான் வாங்கக்கூடியது, கொடுத்த பணம் வருகிற காலகட்டம் இதெல்லாம் உண்டு. ஒன்றே நினைக்கணும், சந்திரன் இங்கே போயிட்டுருக்கு, கூட ராகு பகவான் வரனால இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு ஒரு விஷயத்தை வேண்டான்னு சொல்லிவிட்டு மற்றெல்லாம் கன்டினியூ பண்ணுறேன். என்ன வேண்டான்னா, ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி முக்கியமான டாபிக் பார்த்திங்கன்னா கும்பராசி அன்பர்கள் குரு பயிற்சி எப்படி இருக்குது. அதாவது குரு பயிற்சியில் நிறைய ராசிகள் எதிர்பார்த்துட்ருப்பாங்க. அதில் இந்த கும்பராசி ஒன்று. போன வருஷம் ஜென்மசனி கொஞ்சம் நெஞ்ச வேலையாக செஞ்சது, குரு பார்க்க கோடி நன்மையாக குரு பயிற்சி வருதுங்க. அது மட்டுமா, உங்கள் ராசிக்கு ராகு பகவான் வேறு வரார். இப்போ இத்தனையும் ஒருத்தர் பேலன்ஸ் பண்ணுறாரு, அதான் ஒரு குரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நிறையா இருக்குது. இதில் ஒரு சில விஷயங்கள் கவனமாக நீங்கள் கடைபிடிச்சி கொண்டு வந்துட்டிங்கன்னா அடுத்து வர சில வருடத்துக்கு ஒரு அஸ்திவாரம் மாதிரி இருக்குங்க. அவ்வளோ முக்கியமான விஷயங்கள் இந்த இதில் இருக்குது. முழுசாக பார்ப்போம். ரைட், புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல நல்ல விஷயத்தை நிறைய விஷயம் பேசுவோம். ஒரு சில நெகட்டிவ் பாயிண்ட் இருக்குது, அதை கவனமாக வச்சுக்குவோம். முதல்ல மனசு சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ரொம்ப நாளாக கழித்து மனசுக்கு சந்தோஷமாக விரும்பிய உணவு, விரும்பிய இடத்தில், விரும்பிய நபர்களோட இருக்கக்கூடிய காலகட்டம். இதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்குது அந்த மாதிரிலாம் சொன்னது உங்களுக்கு. அப்போ மனசுக்கு சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் நிறைய கோயில்கள், கோயில் குளத்துக்கு செல்வது, இன்ப சுற்றுலாக்கள் போகிறது, உறவு சம்மந்தப்பட்ட உறவில் ஒரு திருமணம், ஒரு விசேஷங்கள் இருக்கும், அது மாதிரி இடத்துக்கு போயிட்டு வரக்கூடிய காலகட்டம் வருதுங்க. ஃபஸ்ட்டு அது கும்பராசிக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன் ஒரு சின்ன ஒரு எளிமையான விஷயங்களா. வாழ்க்கையில் எவ்வளோ ஒரு பிரச்சனை வந்தாலும் ரெண்டே ரெண்டு கடைபிடிங்க, ஈஸியாக இருங்க. ஃபஸ்ட்டு நல்லா சாப்பிடுங்க, தூங்கி எந்திரிச்சு அதுக்கு ரியாக்ஷன் பண்ணுங்கள். ரொம்ப எமர்ஜென்சினா பண்ணி ஆகணும். ஒரு நாள் ஒரு ஒரு வாரம் டைம் இருக்குது, டிசிஷன் எடுக்க முடியல, நல்லா சாப்பிட்டு தூங்கிடுங்க. உங்கள் ஆழ் மனசுலேயே ஒரு சில விஷயங்கள் கனவுலையோ ஒரு சில தோணுங்க, அது பர்ஃபெக்டாக இருக்கும். கும்பராசிக்கு இது கும்பகரணன் மாதிரி வச்சுக்கோங்களேன். அவர் நல்லா சாப்பிட்டு நல்லா தூக்கத்தை எந்திரிச்சு போருக்கு போயிருந்தா இன்றைக்கி நம்ம பார்க்குற புராண கதைகள் நிறைய மாறி இருக்கும். அப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இந்த கும்பராசிக்கு சிறந்த மெடிசனே அதுதான். அப்போ நல்லா சாப்பிட்டு, பொதுவாகவே இது தைரியமான ராசிங்க, எல்லாத்தையும் துணிஞ்சிரும். டக்குன்னு என்னென்னா பேச்சுக்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாம் அதிபதியாக குரு பதினொன்று. இந்த பேச்சு மட்டும் என்னென்னா கதை சொல்கிறது, அட்வைஸ் சொல்கிறது, வாக்குப்பளிதம் இருக்குது, கரெக்டான வார்த்தையை பயன்படுத்தணும். இன்றைக்கி கோச்சார சனி அங்கே வந்திருக்கு. பேசும் வார்த்தைகள் கனிவாக இருக்கும்பொழுது சூப்பராக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நபர்கள் அறிமுகம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய விஐபிகள் அசால்ட்டாக பார்ப்பீங்க. நாட்டாம டு பங்காளி, பங்காளி டு நாட்டாம ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி பெரிய பெரிய ஆட்களை ஈஸியாக அணுகுமுறைக்கூடிய இருக்கக்கூடியது கும்பராசிக்கு. இது வெகுவாக இதை கடைபிடிக்க வேண்டியது. சரி, குரு பலனை ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல திருமண வயது உடைய ஆண் பெண்ணுக்கு திருமண யோகம் வந்தாச்சு. குருபலன் இருக்குது. குருபலன் ஆண் பெண் இருவருக்கும் மனதுக்கு பிடித்த நல்ல வரனாக வருகிற காலகட்டமாக இருக்குது. திருமணத்துக்கு ப்ராசஸ் பண்ணுங்கள். இந்த திருமணத்தில் பார்க்கும்போது ஒன்று முக்கியமாக கவனிக்கணும். திருமணம் எங்கே வைக்கணும்? ஆண் வீட்லையா இல்லை பெண் வீட்லையா இல்லை எந்த ஊரில் வைக்கணும்? மண்டபத்துலையா கோயில்லையா? இதெல்லாம் இருக்குங்க. தோஷங்கள் அதிகமாக இருக்கா? கோயிலில் போயிடுறோம். ரிசப்ஷன் கிராண்டாக ஒரே கூப்பிட்டுக்கலாம். ஆனால் தாலி கட்டும் போது எப்படி அப்படின்னு பார்க்கணும். அந்த காலத்தில் நீங்கள் நினச்சி பார்க்கணும், நிறைய பேர் வீட்டில் கல்யாணம் வைப்பாங்க, இல்லை கோயிலில் வைப்பாங்க. டைவர்ஸோட எண்ணிக்கை அப்படி இருந்ததா? இன்றைக்கி எல்லாருமே ஆறாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணிகிட்ருக்கோம். ஆறாம் பாவம்னா வேலை, பிஸ்னஸ் கம்மி. எல்லாருமே பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருவருமே ஆறாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ அது ஏழுக்கு விரயஸ்தானம். அப்போ திருமண பொருத்தம் பார்க்கும்போது இன்றைக்கி ராகுக்கு எது இருக்கா, நட்சத்திர பொருத்தம் இருக்கா மட்டும் பார்க்கக்கூடாது. அந்யூன்யம் இருக்கா, சண்டை வரத்தான் செய்யும், திருப்பி சேருவாங்களா, கணவன் மனைவி வசியம் இருக்கா, சண்டை வந்தால் திருப்பி சேரணும். எடுத்தோடனே இந்த மூணு மாதத்தில் பிரச்சனை இதெல்லாம் இதெல்லாம் கேட்டிருக்கே மாட்டோம். மூணு மாதத்தில் மூணு நாள் இதெல்லாம் ஜோசியர் எங்களுக்கு அந்த சொல்கிறோம். ஒரு வருஷத்தில் வர தந்து அப்போ அந்த அந்யூன்யம்லாம் பார்த்து போட வேண்டியது. மூர்த்த லக்னம் கரெக்டாக குறிச்சிட்டா எவ்வளோ பெரிய தோஷமான ஜாதகம் நல்லா நடத்துகிறோம். இதை பார்த்துக்கங்க. இது ஒரு இது மாதிரி கரெக்டாக கிளவராக குறிச்சிக்கணும். ரைட். வேலை, வேலையில் தாங்க யோகங்க. ஆறாம் அதிபதி சந்திரன் உங்கள் ராசியில் இருக்கார், குரு பார்க்குறார். வேலையில் ஒரு ப்ரொமோஷன் உண்டு, வேலையில் வளர்ச்சி. வேலையில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறி ப்ரொமோஷன், இல்லை வெளிநாடு சம்மந்தப்பட்டது, உள்நாட்டில் இருக்கிறவங்க வெளிநாடு போக, வெளிநாட்டு பயணங்கள், வெளி மாநில பயணங்கள் உண்டு. ஆக மொத்தம் ஒரு ட்ராவல் இருக்குது, ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதை ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஒன்று ஒன்று, இப்போ இருக்கிற இடம் கம்ஃபர்டபுளாக விட்டு விட்டு போகலாமா அப்படின்லாம் தோணும். அதெல்லாம் ஜாதக ரீதியாக பார்த்தா தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஜாதகத்தில் பார்க்கும்போது தான் லக்ன ரீதியாக தசாபதி மற்றது பார்க்கும்போது இப்போ மாறலாமா வேண்டாமா, இதோட பெட்டராக இருக்குமா, இல்லை இதுவே பெட்டரா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அப்போ கோச்சாரம் என்ன சொல்லுதுன்னா மாறக்கூடிய அம்சம் இருக்குது, இடமாற்றம் வரப்போது அதை பார்த்துக்கங்க. மாறுதலுக்கு உண்டான இது அம்சம் இருக்குது, கொஞ்சம் கிளவராக பயன்படுத்திக்கங்கன்னு தெளிவாக சொல்லுது. அதுதான் முக்கியம்.
இப்போ இந்த வேலையில் ஒன்று கவனிக்கணும், கண் திருஷ்டி வருங்க. ஏன்னா உங்கள் வளர்ச்சி வேகமாக இருக்க போது தொந்தரவு கொடுக்க அது அது பார்ப்பாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இன்னும் இவங்க மட்டும் மேலதிகாரிகள் ஈஸியாக பேசுகிறாங்க, இவருக்கு மட்டும் நடக்குது அப்படின்னு ஒரு திருஷ்டி சம்மந்தம் மாதிரி வரும். அதற்கு நீங்கள் ரெடியாக தயாராகணும். உங்கள் ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். கண் திருஷ்டிக்கு உண்டான பரிகாரங்களோ ஏதோ ஒன்று பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. நீங்கள் மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். ஆனால் உங்கள் வளர்ச்சி போக போக யார் என்ன சொல்கிறா, எது பண்ணுறா, அதுக்கு என்ன பதில் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நேரத்தில் இருக்கும். எல்லாத்துக்கும் பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. பட் சேஃபஸ்ட் சைட் நீங்கள் கால்குலேட் பண்ணி பண்ணிகிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. இதில் கும்பராசிக்கு ஒன்றுன்னு பார்க்கணும். ராசியில் ராகு, ஏழில் கேது வருதா, ராகு கேது பரிகாரம் பண்ணிக்கங்கன்னு நான் சொல்கிறது. பரிகாரமே அதுதான். ஏன்னா ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், கூட்டு சம்மந்தப்பட்டது, நட்பு ரீதியாக நிறையா தொந்தரவுகள் வர வாய்ப்புண்டு. புது புது நபர்கள் கொண்டு வரது ராகு கேது தான். ஆல்ரெடி இருக்கிறதுல ஒரு பிரிவுகள் கொண்டு வரும். திடீர்னு ஒருத்தங்க பேசிகிட்டு இருந்தாங்க, திடீர்னு ஃபோனே எடுக்கலை, திடீர்னு அவங்க ரிலேஷன்ஷிப்பே ஆச்சு, நான் சொல்லி சொல்லி பார்த்தேன் புரிஞ்சிக்கல, இதெல்லாம் வந்து நிற்கும். அதுக்கு ராகு கேது பரிகாரம் காளகஸ்தியாகவோ இல்லை உங்கள் உங்கள் அருகில் இருக்கிற ராகு கேது இல்லை துர்க்கை விநாயகர் வழிபாடு பண்ணிக்காங்க. சரி, நம்ம விஷயத்துக்கு போவோம். தொழில் எப்படி இருக்குது உங்கள் ராசிக்கு? நல்லா பாருங்கள், ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை குரு பார்வை இருக்குது, பதினொன்றாம் வீட்டை பார்க்குது. வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறது, புது புது முயற்சிகள் சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டம். பத்து இத்தனை நாளாக எவ்வளவோ இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, இப்போ தான் ப்ராஃபிட் எடுக்க போகிறீங்க. பப்ளிசிட்டியும் உண்டு, ப்ராஃபிட்டும் உண்டு. வேலையாட்கள் மூலம் உதவிகள் கிடைக்க, வேலையாட்கள் போட வேண்டும், விளம்பரப்படுத்த வேண்டியது, புது விளம்பரங்கள் பண்ண வேண்டிய அம்சங்கள் இருக்குது. ஆக மொத்தம் ஒரு சக்ஸஸ் ஆனது. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் அந்த டீச்சர், ப்ரொஃபஸர் இருக்கிறவங்க, இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர், சினிமாவில் இந்த ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருப்பாங்க, கதை கதாசிரியர்கள், அந்த இந்த அவங்களுக்கெல்லாம் பெஸ்ட்டு. அவங்களாம் இப்போ தான் வருவாங்க. இந்த வாய்ஸ் பேசுவாங்க பாருங்கள் நிறைய பேர் முன்னாடி அந்த வாய்ஸ் கொடுக்குறது அவங்களுக்கு பெட்டரான காலம். ரெண்டாம் அதிபதி குரு அஞ்சில் இருக்காங்க, ரெண்டு குரு அஞ்சு. இப்போ வாக்கால் தொழில் நடத்தக்கூடியவர்கள் எல்லாம் புகழ் பெறுகிற காலகட்டம். இப்போ டீச்சர் வருவாங்க, லாயர் வருவாங்க, டப்பிங் கொடுப்பாங்க, ஸ்கிரிப்ட் எழுதி ஸ்கிரிப்டை சொல்லி கொடுக்குறவங்க அவங்களுக்கு உண்டு. மூணாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி அதுதான். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க பணம்லாம் இப்போ தான் வாங்கக்கூடியது, கொடுத்த பணம் வருகிற காலகட்டம், இதெல்லாம் உண்டு. ஒன்றே நினைக்கணும், சந்திரன் இங்கே போயிட்டுருக்கு, கூட ராகு பகவான் வரனால இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு ஒரு விஷயத்தை வேண்டான்னு சொல்லிவிட்டு மற்றெல்லாம் கன்டினியூ பண்ணுறேன். என்ன வேண்டான்னா, இந்த ட்ரேடிங், டே ட்ரேடிங் பண்ணக்கூடாத நேரம். டே ட்ரேடிங்கு சந்திரன் நல்லா இருக்கணும் ஃபஸ்ட்டு ஜாதக ரீதியாகவே. சந்திரன் தான் தினக்கிரகம், அதான் டே ட்ரேடிங்க்கு. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அது வேறு பிளானட்டு. சுக்கிரன்னா ஸ்விங் ட்ரேடிங் அது மாதிரி எடுப்போம், அதெல்லாம் எடுக்கிறது. அப்போ கரெக்டாக டே ட்ரேடிங் பண்ண வேண்டாம், விரயமாயிரும். சரி, இதை தவிர நகை வாங்கி வைக்க யோகம் உண்டு, வீடு இடம் வாங்குகிற யோகம் இருக்குது.
ஃபிக்ஸடு டெபாசிட்டில் போட்டு எடுக்கிற ப்ராஃபிட் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பெக்குலேஷன் சம்மந்தப்பட்டதில் இன்வெஸ்ட்மெண்ட், ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக போங்க, இல்லை பாண்ட்ஸாக போங்க, இல்லை பேங்க்கில் வட்டிக்கு போய்க்கோங்க. ட்ரேட் ட்ரேடிங் தவிர மற்ற பண்ணுங்க, மற்ற எல்லாம் பெனிஃபிட்டாக இருக்கும். திரைத்துறையினர்கள் வெளிச்சத்துக்கு வருகிற காலகட்டம். அரசியல் யோகங்கள் உண்டு. அரசியல் அரசியல் அதிகாரிகள் பப்ளிசிட்டி வருகிறது. கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறை, அது மூணாம் இடம் தான் கம்ப்யூட்டர் மீன் பண்ணும். மூணாம் இடம் கம் கணினி, கம்ப்யூட்டர், அது சனிச்சந்திரன் தொடர்பு, இல்லை சுக்கிரன் புதன் தொடர்பு வரும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ திடீர்னு ஒரு ஆசை வரும். ஆல்ரெடி வேலை செஞ்சிட்ருப்பாங்க, திடீர்னு சினிமா மோகம், சினிமாவுக்கு போகிறேன். இந்த சினிமா பண்ணிகிட்டு இருக்கிறவங்க இந்த கேமரா அப்படிங்கிறது, அந்த சினிமா, விவசாயம், ட்ராவல்ஸு, இந்த ஆடு மாடு கோழி வளர்ப்பு, இதெல்லாம் மனசுக்குள்ள வந்து போயிட்டுருக்கோம். அதை ஒரு எக்ஸ்பர்டீஸ்ட்டை கேட்டுட்டு முடிவெடுங்க. டக்குன்னு ஜாபை மாற்றிடாதீங்க. வேலைக்கு போயிட்டே இருக்கும்போது தோணும், பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது தோணும். அதை பாருங்கள், இதை கொஞ்சம் பார்த்து பண்ண வேண்டியது, சரிங்களா? ரைட், ப்ராப்பர்ட்டி யோகம் சொல்லியாச்சு. ஹெல்த் வைஸ் ஹெல்த் வைஸ் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா யோகா போகிறேன், ஜிம்முக்கு போகிறேன் அப்படின்னு புதுசாக போகிறது. ரெண்டில் சனி வந்தாலே வார்த்தைகள் கவனமாக இருக்கணும். ரெண்டு சனி வந்தாலே அதை நாலாம் எட்டையும் பார்க்கும், பதினொன்றாம் எட்டையும் பார்க்கும். அப்போ வீடு, வண்டி, வாகனத்தின் மூலம் யோகம். ரெண்டுலேருந்து எட்டாம் எட்டாம் இடத்தை பார்க்கும். அப்போ ஒரு சின்ன ஒரு லாட்ரி யோகம் இருக்குது. ஏதோ கேரளா பக்கம் போனீங்கன்னா சின்னதாக ஒரு லாட்ரி ட்ரை பண்ணுங்க. அதுக்காக டெய்லி பண்ணக்கூடாது, அது நம்ம அட்வைசபிள் கிடையாது. அப்போ சின்னதாக ஒரு ஏதோ ஒரு லக்கு கிடைக்கும். லாட்ரி யோகம் சொல்லி லாட்ரி புதையல் யோகம் மாதிரி இருக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கணுங்க. திடுதிப்புன்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அதை அப்படி பிடிச்சிட்டு போகும்போது கரெக்டாக ட்ராவல் ஆயிரும். அப்போ அதுக்குண்டான வழிவகைகள் பாருங்கள். ஆயுள் ஸ்தானம் நல்லாயிருக்கு. இப்போ ஏன்னா கண் பல் சம்மந்தப்பட்ட ரெண்டாவது சனி வரும்போது கண் பல் இந்த தொந்தரவு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா கடவா பல் வலிக்குதும்பாங்க, பல் தொந்தரவு, கண் தொந்தரவு, இதுதான் வந்து நிற்கும். குறிப்பாக நாலாம் இடத்துல சனி பார்க்கறதுனால கும்பராசிக்காரங்க வந்தோடனே நான் சொல் ஒரு ஒரு தம்பி வந்திருந்தேன். அப்படி பார்த்தோன்னே சொன்னது, என்ன தம்பி வீடை க்ளீன் பண்ணாம விட்டீங்களா, குப்பையில் வீட்டிலே வச்சுருக்கீங்களான்னு கேட்டேன். அவர் ஷாக் ஆனார். எப்படின்னா நாலாம் இடத்துல சனி இருக்குது, ரெண்டுக்குரிய ஒரு இது, சாப்பிட்ட பொருள்லாம் போட்டு க்ளீன் பண்ணாமல் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். அவர் லக்னம் அதே வந்தது. என்னங்க இதெல்லாம் சொல்கிறீங்கன்னாரு. அப்போ அந்த கோச்சாரமும் சொல்லுது, அவர் ஜாதகமும் சொல்லுது. அப்போ அந்த ஜாதகத்தில் எவ்வளோ சொல்லலாம். இப்போ வீடு கொஞ்சம் அடிக்கடி க்ளீன் பண்ணிக்கணும், வீடு சுத்தமாக வைக்க வேண்டிய ராசி இந்த கும்பராசி. முக்கியமாக மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு படிப்பு ரீதியாக நல்லாயிருக்கு. வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய அம்சம் உண்டு. நிறைய பேர் ஹாஸ்டல் போகிற அம்சம் இருக்குங்க. படிப்பு ரீதியாக நிறைய ஹாஸ்டல் போகிறது, உயர் பதவி படிக்கிறதுக்காக லாங் ட்ராவல் போய் படிக்க படிக்கக்கூடிய அம்சம் உண்டு. ஆண் பெண் இருவருக்குமே ஹாஸ்டல் யோகம் இருக்கிறனால அது சின்ன சுப பிரிவு, ஒரு பிரிவுன்னு சொல்லுவோம். ஒருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடச்சி க கணவன் மனைவி விட்டு குடும்பத்தை விட்டு வெளியே போவார் ஒன்று. ஒருத்தர் வெளிநாட்டு வேலை கிடச்சிடும், அவரும் போகக்கூடிய அம்சம் உண்டு. மாணவர்கள் படிப்புக்காக வெளியே தங்கி படிக்கிறது. இல்லை ஒருத்தருக்கு அவங்க ஒய்ஃப் கன்சீவ் ஆகிட்டு அம்மா வீட்டில் இருக்கேன், நான் இங்கே இருக்கேன்பாங்க. ஆக மொத்தம் ஒரு சுப பிரிவு இருக்குது குடும்பம் லைஃப்பை விட்டு. அதை நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது ஃபேக்ட்.
கும்பரா ஒரு கும்பராசிக்காரரு, அவங்க ஒய்ஃபு ஜெர்மனி போகிறான், ஜெர்மனி அவன் ஜெர்மனி போகிறான்னு சொல்லிட்டு நான் இவரோட விசா அப்ளை பண்ணார். சார் பண்ணாதீங்க, இயற்கையாக அதே அமையுது சுபப்பிரிவு. இவர் ட்ரை பண்ணி கடைசி பன்னெண்டாயிரம் வேஸ்ட்டுன்னார். அப்போ இயற்கையாக சுபப்பிரிவு வருகிற காலகட்டங்கள். இப்போ ஹெல்த் வைஸ் ஒரு பாயிண்ட் இருக்குது, அதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜினா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஹெல்த் வைஸ் இப்போ தாங்க இம்ப்ரூவ் ஆகுது. ஒரு இடையில ஒரு பயம் வந்துடும். இப்போ தான் பார்த்தீங்கன்னா சந்திரன் மேலே ராகு போகும்போது வியாதி இருக்கோ இல்லையா, அதான் இருக்குமோ இதாக இருக்குமோ ஓவர் இமேஜினேஷன் அதுவே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா போய் எக்ஸ்ரே எடுக்கிறேன், ஸ்கேன் எடுக்கிறேன், ஒன்றுமே இருக்காது. கடைசியில் பார்த்தா ஒன்றும் இல்லாமல் இருக்கும். டாக்டரை போய் பார்த்து அவரை பயன்படுத்தி நீங்கள் பயந்து ஃபஸ்ட்டு மனசை கண்ட்ரோலில் வைங்க. சந்திரன் ராகு மனசை கரெக்டாக வச்சுட்டாலே இருக்கும். இது பரிகாரம் இருக்குது, இது சொல்கிறேன். உங்கள் அந்த எக்ஸ்ரே ஸ்கேனு இதெல்லாம் சும்மாவே எடுப்பீங்க, இருக்கோ இல்லையோ அது அமையும், அதை பார்த்துக்காங்க. இது முக்கியமானது. இந்த ப்ளம்பிங் ஒர்க்கு, பைப்பிங் ஒர்க்கு இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஆ, ராகு பகவான் விடாது இல்லையா? நான் ஒருத்தர் சொன்னேன், ராகு பாம்புங்க, சந்திரனா உடல், இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் இந்த மாதிரி அந்த பைப்புக்குள்ளே போகிறனா பாம்பு அதுதான் போகும், அது மாதிரி ஏதாவது எம்ஆர்ஐ ஸ்கேன் மாதிரி ஏதாவது போக வாய்ப்பு இருக்குன்னு அவர் சொன்னார். எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேனுக்குள்ளே போய் ஒரு இதை ஹெட்டுக்கு பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்னார். இது இதெல்லாம் அது நடக்கும். அது மாறி ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் மாறும். எக்ஸ்ரே ஸ்கேன் மாதிரி. எதுக்கு சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு நம்பி மைண்டு கண்ட்ரோலில் வைங்க, ஆன்மீக ரீதியாக போங்க. இதுக்கு மாரியம்மன் நல்லா பாருங்கள், துர்க்கை அம்மன் வழிபாடு இல்லை மாரியம்மன் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு மனக்குழப்பங்கள் தீரும். மாரியம்மன் இஷ்டத்துக்கு இருக்கேன் நம்ம ஒரு பக்கம் மாரி மாரியம்மன் வழிபாடு இதாக இருக்கும். இது ரொம்ப இப்போ உங்களுக்கு இப்போ பெட் அனிமல்ஸ் வளர்க்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் வரும். பெட் அனிமல்ஸ் வளர்க்கலாமா இல்லையா அது கொஞ்சம் பார்த்து யோசித்து வளங்க. வளர்க்கக்கூடிய அம்சம் தான். ஆனால் பட் உங்களுக்கு அது அமைப்பு இருக்கா, வளர்க்க முடியுமா, ஆளுக்கு ஒரு பக்கம் பெரிய சூழ்நிலை, டிசிஷன் மேக்கிங் பார்த்துட்டு பண்ண வேண்டியது. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது. ஒரு சில அவேர்னஸ் கொடுக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கிறனால இதையும் சொல்லியிருக்குது. ரைட், வேறு ஏதாவது டாபிக் பற்றி ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி பார்ப்போம். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட குழந்தை இல்லாத குழந்தை காலகட்டம் இருக்குது. சந்திரன் மேல் ராகு போகும்போது குரு பார்க்கும்போது குழந்தை பிறக்க வாய்ப்புண்டு. எவ்வளோ கடுமையாக நான் ப பத்து வருஷம் இருபது வருஷம் குழந்தை இல்லாதவங்களாம் குழந்தை பிறக்கிற காலகட்டமாக இருக்குது. குழந்தைக்கு ட்ரை பண்ணிருங்க, சூப்பராக இருந்துடும். சந்திரன்னா தாய்மையை குறிக்கும், குருனா குழந்தையை குறிக்கும். அங்கே ராகுன்னா ட்ரீட்மெண்ட் வரும். இந்த ராகு சந்திரன் இதை ஈஸியாக கிளம் அவங்களுக்கு கோச்சார ரீதியாக அமைப்புண்டு. லக்ன ரீதியாக பார்ப்போம். நிறைய பேத்துக்கு நான் சொன்னேன், ஒரு பெண்ணுக்கே சொல்லியிருந்தேன், ரெண்டு ஃபாலோ பாயிண்ட் டியூப் இல்லை போல் இருக்கு அவங்களுக்கு, ரெண்டுமே டியூப்லேயே இதாகிட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டில் குழந்தை கன்சீவ் ஆகியிருக்காங்க. இப்போ இப்போ அவங்க பார்த்திங்கன்னா இப்போ அந்த ராகு வரவே இல்லை, அதுக்கு முன்னாடியே அதோட எஃபெக்ட் சில மாதங்கள் முன்னாடி நடந்திருக்கு. அப்போ நல்ல விஷயம் நடக்கக்கூடிய வாழ்த்துக்களை என்ன சொல்லுவோம். மாரியம்மன் வழிபாடு செய்யுங்க. ஒரு ராசி எண்களாக இப்போ நீங்கள் பயன்படுத்த வேண்டியது நீங்கள் நாலாம் நம்பர் மூணு நாலு மூணு இதை பயன்படுத்திக்கங்க. அப்புறம் குறிப்பாக அப்பப்போ ஒன்பது, வீழ்ந்தவனுக்கு எட்டு தான். எட்டாம் நம்பர் ரெண்டில் இருக்கணும். எட்டாம் நம்பர் அப்பப்போ சனீஸ்வரரை கொஞ்சம் கூல் டவுன் பண்ணிக்கிட்டு இருக்கணும். சனீஸ்வரர் கோயிலுக்கு அடிக்கடி சென்று வருதல், உணவு தானங்கள் கொடுக்கறது, காகத்துக்கு உணவு வைக்கிறது இதுவும் பண்ணிக்கங்க, இன்னும் பெட்டராக இருக்கும். ரைட், கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முழுசாக பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.